கொண்டு வருகிறார். வைசம்பாயனர் எடுத்து சொல்றார். ஏன் ஜனமேஜய மகாராஜா கேட்டான் அந்த கதையை அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய பாவத்தை செய்துட்டான். ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கு பேர் அரசனாக விளங்கக்கூடிய ஜனமேஜய மகாராஜா அவர் வாழ்க்கையிலே ஒரு பிராமணரை கொன்ற பாவம் அவரை பிடித்து விட்டது. ஆகையினாலே முன்னோர் வாழ்ந்த வரலாறு இந்த ஐந்தாவது வேதத்தை ஆதி முதல் அந்த வரை ஒரு மனதோடு கேட்பாயானால் ஜனமேஜய மன்னா உன்னை பிடித்த பிரம்மத்தி தோஷம் விலகும் என்று வேதவியாசர் சொல்ல, அந்த காரணத்தினால்தான் ஜனமேஜய மகாராஜா ஒவ்வொரு நாளா இந்த ஆன்மீக வரலாறை கேட்டு வந்தார் அங்கே. அதுபோல நமது கிராமத்திலையும் இன்று இருபத்தி ஓரு தினங்களாக அப்படிப்பட்ட காவியத்தை கேட்க வேண்டும் என்றால் சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் தான் இப்போதைக்கு நிகழ்ச்சி. அனைத்து பொதுமக்களும் வந்து இந்த ஆன்மீக வரலாறை கேட்டு அவரவர் செய்த பாவத்தை தீர்த்து புண்ணியத்தை தேடி செல்லுமாறு என்று வரவேற்கின்றோம். ஜனமேஜய மன்னர் நேற்றைய தினத்திலே நடந்த சரித்திரம், பதினேழாவது நாள் யுத்தத்திலே கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. அந்த நேரத்திலே தேர ஓட்டக்கூடிய சல்லியனும் கர்ணனை விட்டுட்டு போயிட்டான். கர்ணன் ஒருவனாக தேரையை செலுத்துகிறான், அர்ஜுனோட யுத்தத்தை செய்கிறான். அந்த நேரத்திலே தேர் சக்கரமாகப்பட்டது பூமியிலே அழிந்து விடுகிறது. கர்ணன் தேர் ஓட்டுவதை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி சக்கரத்தை இரண்டு கையாலே தோளை கொடுத்து தூக்குறான். பகவான் பார்த்தார், அர்ஜுனா விட்ரா பானத்தை அறிப்போம். மாமா இது தர்மமா? தேர் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாம பாவம் கர்ணன் ஒருவனாக தேரை செலுத்த முடியாம தேர் சக்கரமா பூமியில அழிந்து விட்டது. இந்த நேரத்தில் போய் பானத்தை போடுறான்னு சொல்றீங்களே மாமா, இது நியாயமா? டேய் கர்ணா, தர்மத்தை பத்தி நீ பேசுறியா? டேய் அர்ஜுனா, தர்மத்தை பத்தி பேசுறே? உன்னுடைய மகன் அபிமன்யு கொன்றதுக்கு காரணமே இந்த கர்ணன் தாண்டான் போட்டு கொடுத்துட்டார். உன்னுடைய மகன் அபிமன்யு காலமாவதற்கு சாவதற்கு காரணம் இந்த கர்ணன் தான். அப்படி சொல்லி உடனே அர்ஜுன பார்த்தா கோபம் வந்தது. பிள்ளையில வைத்து பூட்டியிருக்கின்ற பானத்தை இழுத்து அதே கர்ணன் இழுத்து விட்டான் மார்பு மேல. பானம் சென்று கர்ணனுடைய உடனே பாய்ந்தது. அம்மா என்று தேர் சக்கரத்திலே சாய்ந்தார். அர்ஜுனன் பானம் கர்ணனுடைய மார்பிலே பாய்ந்த உடனே அம்மா என்று சாய்ந்து விட்டார். பகவான் பார்த்தார், அர்ஜுனா பானத்தை விடாதே நிறுத்தி என்று சொல்லிவிட்டு பகவான் தேரை விட்டு இறங்கி எண்பது வயது பெரியவராக ஒரு பிராமண வடிவத்தை சூட்டி வர அப்படிப்பட்ட இந்த நல்ல நேரத்தில் எதிர்கொண்டிருக்கின்ற அந்த அம்மையார் இப்பொழுது இங்கே எல்லாருக்கும் இங்கே விபூதி குங்குமம் வழங்கி கொண்டு வருகிறார்கள். ஆகையினாலே எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்து அந்த குங்கும மஞ்சளும் எடுத்து அவரவர் பாவத்தை தீர்த்து புண்ணியத்தை செல்லுமாறு உங்கள் பால் அனுப்பி வைக்கின்றோம் பெரியோர்கள். அது மட்டும் இல்லாமல் அட்சய பாத்திரம் உங்களை நாடி தேடி வருகிறது. இன்று ஒரு நாள் தான். ஆகையினால எல்லாரும் அந்த அட்சய பாத்திரத்துல பொருள் உதவி செய்து புண்ணியத்தை செல்லுமாறும் அனுப்பி வைக்கின்றோம் பெரியோர்கள். நான் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது என்கிட்ட வந்து வாங்கலையே, இப்ப என்னுடைய உடல் உயிர் எங்க இருக்குதுன்னு தெரியலையே, இந்த நேரத்தில் வந்து கேட்கிறாயே ஐயா பிராமணரே, என்கிட்ட இல்லாத பொருளை கேட்டு என்னை பாக்கியா பாவியாக்கி விடாதீர்கள், இருக்கின்ற பொருளை கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா என்று கர்ணன் சொல்லுகிறான். இப்ப பகவான் பார்த்தார், அப்படி என்றால் கர்ணா நீ செய்த புண்ணியத்தை கூட கேட்கிறார். இப்ப வறுமையில வந்தவங்க அவங்களுக்கு தேவையானது பணம் கேட்பாங்க, செல்வம் கேட்பாங்க, பொருள் கேட்பாங்க. இப்ப வந்து இவர் என்ன கேட்கிறாரு, அவன் செய்த புண்ணியத்தை கூடான்னு கேட்கிறாரு. புண்ணியத்தை எப்படியா பரிச்சயம் பண்றது? இதனால் செய்த புண்ணியத்தை கேட்கிறார் பகவான். அப்போதான் கர்ணன் பார்த்தா, சுவாமி ஐயா பிராமணரே, இப்ப நான் என்னுடைய உடலிலே பானம் தைத்திருக்கிற வருவது என்ன எடுத்துக்கொண்டு வருவது என்று கர்ணன் சொல்லுகிற போது அப்பதான் பகவான், பா கர்ணா, நான் வரும்போது ஒரு காரியத்துக்கு போயிட்டு வந்தேன், மடியில எள்ளு வச்சுக்கிறேன்னு எள்ளு எடுத்தார். சரி, தண்ணி எங்க போறது? சுவாமி, அர்ஜுன விட்ட பானம் என்னுடைய மார்பிலே தேய்த்திருக்கிறது. அந்த அம்பை எடுத்தால் அந்த அம்பை எடுத்தால் அன்பு வரும். அந்த அன்பு என்ற நீரை, அந்த குருதியை தண்ணீராக கொடுக்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மார்பிலே தைத்திருக்கக்கூடிய அந்த அம்பை எடுக்கிறான். வலி தாங்க முடியல. ஆ அம்மா துடிக்கிறான். அந்த பானத்தை எடுக்க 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 அதிலிருந்து அன்பு வருதான். அன்பு என்பது என்னது? குருதி. தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் இந்த மார்பு வழி அர்ஜுனட்ட பானத்தை எடுத்த உடனே அதிலிருந்து குபு குபு குபுன்னு வருது. அந்த குருதியை வடித்து எள்ளும் தண்ணீருமாக ஏற்றுக்கொள் என்று பகவானுக்கு கொடுத்தார். இப்ப இது போல ஏற்கனவே வாகனமாக ஒரு பிராமணராக இருந்தா ஒரு சொட்டு ரத்தத்தை பார்த்த உடனே ஒரு மைல் தூரம் ஓடுவாங்க பிராமணர்களா இருந்தா.
வந்துக்கிறவர் பிராமண வேஷத்துல வந்துக்கிறார். இப்ப கர்ண படல இருக்கிற ரத்தத்தை அப்படியே வயசு கொடுக்குறான். தைரியமா வாங்குறார். என்ன காரணம்? ஏற்கனவே இவர் வாங்கப்பட்டவர், வாங்கி பழக்கமானவர். எங்கே? மகாபலி சக்கரவர்த்தி சென்று மூன்று அடி மண்ணு கேட்டு பூமியை ஒரு அடி, ஆகாயத்தை ஒரு அடி அளந்துட்டார். இன்னொரு அடிக்கு இடம் இல்லை. மகாபலியுடைய தலையில காலை வச்சு அப்படியே பார்சல் பண்ணிட்டார் பூமி. அப்போ அந்த மகாபலி சக்கரவர்த்தி இது போல தாரை வார்த்து கொடுக்கிறாராம். எல்லை பகவான் கையில வச்சு கமலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை விடுகிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்ப சுக்கராச்சாரி வந்து வந்திருக்கிறவன் மாயமே குள்ளமா வந்திருக்கிறான், கொடுக்காத என்று ஒரு கருவண்டா போய் அந்த கமலத்தில் இருக்கக்கூடிய அந்த துவாரத்தின் வழியில போய் தடுத்துட்டான், தண்ணி வராது. இதை பகவான் தெரிஞ்சுக்கினார். டேய் சுக்கிரா, கொடுக்கிற கொடுத்தா கூட கெடுக்கிறதுக்கே யானை தெரியுது. நிறைய பேர் இருக்கிறாங்க. கொடுக்கிறவன் கொடுக்கிறான், நீ ஏன்டா உனக்கு இந்த வேலை என்று கீழே இருக்கக்கூடிய தர்பை புல்லை எடுத்து அந்த கமலத்திலிருந்து துவாரத்தில் அப்படி குத்தினாரே, சுக்கராச்சாரி கண்ணில் போய் பொத்துருச்சு. அப்போ அவருடைய கண்ணில் இருந்து ரத்தமும் தண்ணியும் வருதான் அந்த வழியா. அந்த கண்ணில் இருந்து ரத்தமும் தண்ணீர் வந்து வாங்கினாராம். அப்போ அதனால்தான் சுக்கிரருக்கு ஒரு கண்ணு குருடு. ஒன்பது நவகிரகங்களிலே சுக்கிராச்சாரியருக்கு ஒரு கண்ணு இருக்கார். என்ன காரணம்? இது பகவான் செய்த வேலை. தர்பியால குத்தினார். அப்போது ரத்தமும் தண்ணியும் அது கமலத்திலிருந்து வாங்கி கொடுத்தாராம். அந்த பழக்கத்தினால்தான் இப்ப கர்ணகிட்ட ரத்தத்தை வாங்கினார். சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்றாரு? மைத்தூனான்றாரு. இப்ப மைத்தூனா இது வரைக்கும் பாண்டவர் கூட அவரே அவரை நேசிக்கல. கர்ணனே தரையில விழுந்து கிடக்கிறான். தேர் சக்கரத்துல சேர்த்து கட்டி பிடிக்கிறார். மைத்தூனா அப்படின்னு சேர்த்து கட்டி பிடிக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல நேரத்தில் கூட சேர்த்து பிடிக்கலை, கர்ணனை சேர்த்து அணைத்துக் கொண்டு மைத்தூனான்ற கர்ணனை தான் மைத்தூனான்ற. மைத்தூனன் உரைத்த வாய்மை கேட்டு ஐயன் மனது உகந்து உகந்து மலர்ந்து கைத்தல மலரால் சேர்த்து மார்புற தழுவிக்கொண்டு, கர்ணா உனக்கு என்ன வர வேண்டும் கேள், என்ன வர வேண்டும் கேள். அப்பதான் கர்ணன் பார்த்தான். சுவாமி, எத்தனை பிறவி எடுத்தாலும் இல்லை என்று சொல்லாத அந்த மனசு தான் கேட்டான். எனக்கு பொருள் கொடு, செல்வத்தை கொடுன்னு கேட்கல, இல்லை என்று சொல்லாத எதையும் கேட்டான். அப்படிப்பட்ட அற்புதமான நல்ல நேரத்தில் இருந்த போதுமா அவன் கேட்டது ஒன்று, பகவான் கொடுக்கிறது மூன்று கொடுக்கிறார். ஏன்னா இல்லை என்று சொல்லாத மனசையும் கொடுக்கிறேன், கொடுக்கிறதுக்கு தேவையான செல்வத்தையும் கொடுக்கிறேன். ஆனா இந்த பிறவியில் இல்லை, அடுத்த பிறவியில, அடுத்த பிறவியில மோட்சத்தையும் தருகிறேன்.
இப்போ முத்தி தருகிற இப்போ மோட்சம் தான் கர்ணனுக்கு இந்த பிரிவுல மோட்சம். ஏன் இந்த பிரிவுல அவனுக்கு அன்னதானம் அவன் செய்யல, எல்லா தானமும் செய்தான், அன்னதானம் செய்யாத காரணத்தினாலே உனக்கு அடுத்த பிறவி உண்டு என்று பகவான் அடுத்த பிறவிலே சிறு தொண்டனாக பிறந்து வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் அமுது அளித்து அதன் பிறகு உனக்கு முக்தியை தருகிறேன் என்று பகவான் கருட வாகனத்திலிருந்து காட்சி கொடுத்தார். பிரமாத காட்சி, யாருக்குமே கொடுக்காத காட்சி. அப்படிப்பட்ட தான் கருட வாகனத்துல பஞ்சாயுத கரத்தோடு காட்சி கொடுத்தார். பாண்டவர்கள் கூட கிடைக்காத காட்சி, அருமையான காட்சி கொடுத்தார். அதை பார்த்துட்டு கர்ணன் வணங்குறான், இறைவா தாங்களா என்னிடத்தே வந்து இப்படி சோதனை செய்தீர்கள் என்று அருமையான காட்சி கொடுத்துவிட்டு பகவான் மறைந்தார். அதன் பிறகு அர்ஜுனிடத்தில் சென்று, அர்ஜுனா அஞ்சரிகம் என்ற பானத்தை வென்றார். அர்ஜுனே அஞ்சரிகம் என்ற பானத்தை விடுகிறான். அப்பொழுதுதான் கர்ணனுடைய மார்பில வந்து பட்டது. உயிர் பிரிகிற நேரம் அசரிகள் சென்று குந்தமாதேவி இடத்துல சொல்ல, குந்தமாதேவி ஓ தலையை விரித்துக் கொண்டு போர்க்களத்தில் ஓடி வந்து அமர்ந்து கொண்டு கர்ணனுடைய உடலை வாரி தன்னுடைய மடியை மீது போட்டுக்கொண்டு கோகோ என்று கதறி அழுகிறாள் குந்தமாதேவி. இது வரைக்கும் கர்ணே பாண்டவருக்கு முன்ன பிறந்தவர் யாருக்கும் தெரியாது. ஆகையினாலே இப்போ அவன் கேட்ட வரத்தினாலே அந்த அம்மையார் குந்தமாதேவி தூக்கி கர்ணனை மடிமேல போட்டுக்கொண்டு கோகோ என்று அழுகிறார்கள். அந்த காட்சியே பாண்டவர்கள்லாம் பார்க்கிறாங்க. என்னடா இது? தர்மராஜா பார்த்தார், பீமா அர்ஜுனா என்ன இது? ஏன் கர்ணனுடைய உடலை தூக்கி அம்மா மடி மீது போட்டுக்கொண்டு அழறாங்களே, என்ன காரணம்? அதான ஒண்ணும் புரியலே, என்னாச்சு தெரியலையே, ஏன் தெரியல கர்ணனை தூக்கி அழறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மராஜா வந்து தாயை பார்த்து கேட்கிறாங்க, அம்மா என்ன காரணம்? போது அப்பதான் சொல்றாங்க அந்த அம்மையார் குந்தமாதேவி, தர்மா நானே ஏழு வயதா இருக்கின்ற போது என்னுடைய தாய் வீட்டில் இருக்கின்ற போது தூர்வாச முனிவருக்கு ஓராண்டு காலம் தொண்டு செய்தேன். ஆகையினாலே தூர்வாசர் ஒரு மந்திரத்தை சொன்னார். அந்த மந்திரத்தை உச்சரித்தேன். அப்ப சூரிய தேவனுடைய அருளினாலே உங்களுக்கெல்லாம் என்ன பிறந்தவன் தான் இந்த கர்ணன் என்று சொல்லுகின்ற போது, அம்மா ஏன் இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலே? அம்மா இப்படிப்பட்ட ரகசியத்தை எப்படி எங்களிடத்திலெல்லாம் சொல்லாத மறைத்தாயோ, ஆகையினாலே இப்போது உனக்கு நான் சாபத்தை கொடுக்கிறேன் என்று தர்மராஜா தாய்க்கு சாபத்தை கொடுக்கிறார். இன்று முதல் கொண்டு பெண்களுடைய மனசுல எந்த ஒரு ரகசியமும் தங்கக்கூடாது, எல்லாம் அப்புக்கு அப்பு வெளிப்படையா போயிடும்.
அதனாலதான் மழை சோறு பெஞ்சா கூட ஆ பெண்கள் தான் எதையும் கவுத்துக்குன்னு போய், அக்கா உனக்கு விஷயம் தெரியுமா, ராத்திரி அவன மெட்ராஸ்காரனா மூணாவது ஒரு அர்ஜுனை பார்த்தா இதற்கெல்லாம் காரணம் பகவான் தான். மாமா எங்க விரல கொண்டு எங்க கண்ணை குத்த வச்சுட்டியே, நீங்களும் ஒரு ஆளையா. அர்ஜுன கோபம் வரலாம் பகவான் மேல. அப்படி அங்கே நடந்தது. அதன் பிறகு அந்த பதினேழாவது நாள் சண்டை முடிகிறது. பதினெட்டாவது நாள் சண்டை ஆரம்பமாகிறது. பதினெட்டாவது நாள் சண்டை ஆரம்பமாகின்ற போது இப்ப பதினேழாவது நாள் சண்டை அங்கே சேனாதிபட்டத்தை தரித்துக் கொண்டு வந்த கர்ணனும் போயிட்டான். துரியோதனையில சேனாதிபட்டத்தை தரித்து வரவங்க ஒருத்தன் கூட உயிரோடு இல்லை. பத்து நாள் வரைக்கும் பீஷ்மர் வந்தார். அவரும் அர்ஜுனுடைய பானத்தினாலே அந்த மேல படுத்துட்டார். பதினஞ்சு நாள் வரைக்கும் துரோணர் வந்தார். திருஷ்டாஜனுடைய பானத்தினால அவரும் மாறிட்டார். இப்ப பதினேழு நாள் கர்ணன் வந்தான். அர்ஜுனுடைய பானத்தினால அவனும் மாண்டு விட்டான். இப்போது துரியோதனன் பார்க்கிறான். பதினெட்டாவது நாள் சண்டை ஆரம்பமாகிறது. யாரை சேனாதிபதியை அனுப்புவது? மாமா துரியோதன மாமா மாமா உன்னாலை அல்லவோ இந்த உலகத்தை ஆள்வது. மாமா சகுனி மாமா பார்த்து கேட்கலாம் துரியோதனன். அப்போ சகுனி சொல்றான், டேய் மருகா துரியோதன, சல்லியனை சேனாதிபட்டத்தை கொடுத்து அனுப்பு. ஏன் சல்லி எப்படிப்பட்டவை? பகவானுக்கு நிகரானவை. ஆகையினாலே சல்லியனுக்கு சேனாதிபட்டத்தை கொடுத்து அனுப்பினார். சல்லியன் வெற்றியை தேடி தருவான் என்று சகுனி சொல்ல துரியோதன பார்த்தான். சல்லியனை பார்த்து, மாமா நீயாவது சென்று இன்றைய தினத்தில் அந்த பாண்டவர்கள் யாராவது ஒருவரை கொன்று விட்டாலும் பரவாயில்லை, மற்றவங்க நாலு பேர் உயிரோடு வாழ மாட்டார்கள். எங்களுக்கு வெற்றியை தேடி தர வேண்டும் என்று சல்லியனை சேனாதிபட்டத்தை கொடுத்து அனுப்புகிறார் துரியோதனன். குருட்சேத்திர பூமி அனுப்புகிறார் துரியோதனன். சல்லியனை பார்த்து சொல்றான், மாமா நீயே எனக்கு உயிரோ, நீயே எனக்கு நிதியோ, நீயே எனக்கு அனைத்து நிலையோ. ஆ
நீயே துணை புயமும் நீயே வழி துணையும் நீயே அனைத்து நிலையும் நீயே முனை செருவில் அதிரதல் மாரதல் நிகரற்ற கோபம் அதனால் நீயே முடித்தனது எண்ணத்தை என்று வகை நிகழாது என்று புகழா.
சல்லியனை பார்த்து துரியோதனே சொல்லி அழறா, மாமா நீயாவது சென்று எங்களுக்கு வெற்றியை தேடி தர வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நல்ல நேரத்தில் தெரிந்து கொண்டு பதினெட்டாவது நாள் சண்டையில் சல்லியனும் வருகிறான். அந்த நேரத்தில் கர்ணனும் வருகிறான். அர்ஜுனனும் சல்லியனும் பயங்கரமான சண்டை போடுறாங்க. பதினெட்டாவது நாள் சண்டையில அர்ஜுனனும் சல்லியனும் பயங்கரமான சண்டை. பாண்டவருடைய தாய் மாமன் தான் அவன்.